ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. நம்ம இன்னைக்கு பஞ்சபூத சிகிச்சையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வகுப்பு நாடி பரிசோதனை. இந்த நாடி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம தெளிவாக தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா, இந்த பஞ்சபூத சிகிச்சையில் நம்ம உடம்புல என்ன நோய் இருந்தாலும் ரொம்ப எளிமையான முறையில் அதுக்கான தீர்வை கொடுக்கலாம். மொத்தம் வந்து நம்ம உடம்புல வந்து பஞ்சபூத சிகிச்சையிலே 12 உறுப்புகள் இருக்குது. இந்த 12 உறுப்புக்கும் 12 நாடி இருக்குது. அந்த ஒவ்வொரு உறுப்பையும் நம்ம நாடி மூலமாகவே தெரிஞ்சு எந்த நாடி குறைவாக இருக்குது, எந்த நாடி அதிகமாக இருக்குதுங்கிறத நம்ம உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி சிகிச்சை வந்து நம்ம செய்யலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இந்த நாடியினுடைய முக்கியத்துவத்தையும் அது எங்கே அமைஞ்சிருக்குது, அது எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். சரிங்களா? சரிங்க. நம்ம இப்போது இந்த நாடி வந்து எங்கே அமைஞ்சிருக்குது, எந்தெந்த நாடி எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்முடைய வலது கை, அதாவது ரைட் ஹேண்டுன்னு சொல்லக்கூடிய வலது கை, இதில் வந்து 3 நாடி இருக்குது. இடது கையில் வந்து 3 நாடி, லெஃப்ட் ஹேண்டுன்னு சொல்லக்கூடிய இடது கையில் 3 நாடி இருக்குது. இதை நாம் இப்போ பார்க்க போகிறோம். வலது கையில் வந்து ஒரு 3 நாடி இருக்குது. அதே மாதிரி இடது கையில் வந்து ஒரு 3 நாடி இருக்குது. இப்போ வலது கையில் என்ன நாடினா, முதல் நாடி வந்து காற்று. இது காற்று சம்பந்தப்பட்ட 2 நாடி இருக்குது. இந்த காற்றில் என்னென்ன உறுப்பு இருக்குது அப்படின்னா, மேலே வந்து எல்லைன்னு சொல்லக்கூடிய பெருங்குடல் நாடி இருக்குது. கீழே வந்து ஆழமாக உள்ளுக்குள்ளே ஆழமாக இருக்கிற நாடி வந்து எல்யூ லங்ஸு. இந்த எல்ஐ அப்படிங்கிறது இன்னுறுப்புன்னு சொல்லுவாங்க, யாங் உறுப்பு. எல்யூங்கிறது வந்து இன்னுறுப்பு, அது முக்கியமான உறுப்பு, இது துணை உறுப்பு. நாடி பார்க்கும்போது துணை உறுப்புன்னு சொல்லக்கூடியது வந்து மேலே இருக்கும், ஆழமாக இருக்கக்கூடிய உறுப்பு தான் வந்து முக்கியமான உறுப்பு. இது காற்றில் இருக்கக்கூடிய 2 நாடி. அடுத்தது வலது கையில் ரெண்டாவது நாடி வந்து நிலம். ரெண்டாவது நாடி வந்து நிலம். இந்த நிலத்தில் என்னென்னு இருக்குதுன்னா, எல்ஐ அதாவது ஸ்டொமக்குன்னு சொல்லக்கூடிய எஸ்டி, இது வந்து மேலே இருக்கும். ஆழமாக இருக்கிற நாடி வந்து ஸ்ப்ளீன்னு சொல்லக்கூடிய மண்ணீரல். அடுத்தது மூணாவது நாடி வந்து நெருப்பு, கீழே இருக்கிறது நெருப்பு நாடி.
இந்த நெருப்பில் மேலே இருக்கிற நாடி வந்து ட்ரிபிள் வார்மர்னு சொல்லுவாங்க, TW. உள்ள ஆழமாக இருக்கிற நாடி வந்து பெரிகார்டியம்னு சொல்லக்கூடிய இருதய மேலுறை. இது வந்து கீழே இருக்கும். இது காற்றில் என்னென்ன நாடி இருக்குது? நுரையீரல், கீழே இருக்கிற நாடி வந்து அதாவது இன்னொரு துணை உறுப்பு வந்து பெருங்குடல். இதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த காற்று நாடியில் நுரையீரல், பெருங்குடல் இந்த ரெண்டு நாடி இருக்குது. மேலே இருக்கிற நாடி வந்து பெருங்குடல், கீழே இருக்கிற நாடி வந்து நுரையீரல். இதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது நிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மண்ணீரல் அப்படிங்கிறது முக்கியமான உறுப்பு. துணை உறுப்பு வந்து ஸ்டொமக்குன்னு சொல்லக்கூடிய இரைப்பை. அடுத்தது நெருப்பில் வந்து முக்கியமான உறுப்பு வந்து இருதய மேலுறை. இருதய மேலுறை அதை வந்து பெரிகார்டியம்னு சொல்லுவாங்க. துணை உறுப்பு வந்து முக்கூட்டு உறுப்புன்னு சொல்லுவாங்க. முக்கூட்டு உறுப்பு இது வந்து ட்ரிபிள் வார்மர்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த கையில், வலது கையில் இந்த 6 உறுப்பு இருக்குது. இந்த 6 உறுப்புக்கும் 6 நாடி இருக்குது. மொத்தம் 3 நாடி தான் நம்ம இருக்குது. அதில் மேலே ஒரு நாடி இருக்கும், ஆழமாக ஒரு நாடி இருக்கும். மேலே இருக்கிற நாடி வந்து துணை உறுப்பு, ஆழத்தில் இருக்கிற நாடி வந்து முக்கியமான உறுப்பு. இதை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி இடது கையில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து நெருப்பு இருக்குது. நெருப்பு நாடி வந்து மேலே இருக்குது, அதாவது நெருப்போடு சம்மந்தப்பட்ட உறுப்பு மேலே. அடுத்தது வந்து மரம்னு சொல்லக்கூடிய ஆகாயம், இது வந்து ரெண்டாவது. கீழே வந்து நீர் இருக்குது. இதில் நம்ம நாடியில் பார்க்கும்போது முதல்ல தெரியறது என்னென்னா நெருப்பில் இருக்கக்கூடியது சிறுகுடல்னு சொல்லக்கூடிய ஸ்மால் இன்டெஸ்டைன், இதை மேலே தெரியும். அதே அந்த நாடி கீழே ஆழமாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஹார்ட் இருக்கும், ஹச். அதே மாதிரி மரத்தில் மேலே இருக்கிறது வந்து துணை உறுப்பு எது? கால் பிளேடர்னு சொல்லக்கூடிய ஜிபி. இது வந்து மேல் நாடியாக இருக்கும், தொட்ட உடனே தெரியும். கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய முக்கியமான உறுப்பு வந்து லிவர், LIVன்னு சொல்லக்கூடிய லிவர் இருக்கும். அடுத்தது கிட்னியில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய நாடி வந்து யூரினரி பிளாடர்னு சொல்லக்கூடிய யூபி. கீழே பார்த்தீங்க அப்படின்னா கிட்னின்னு சொல்லக்கூடிய முக்கியமான உறுப்பு. இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா மேலோட்டமாக இருக்கிற நாடி எல்லாமே வந்து துணை உறுப்பு, உள்ளுக்குள்ள ஆழமாக இருக்கிறத முக்கியமான உறுப்பு. அப்போ ஒவ்வொன்றிலையும் நம்ம வந்து துணை உறுப்பு தான் முதல்ல மேலே இருக்கும், முக்கியமான உறுப்பு வந்து கீழே இருக்கும். இதைத்தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதேமாரி இந்த பக்கம் வந்து இது என்னன்னு இருக்குது? இருதயம் நெருப்பில் முக்கியமான உறுப்பு, துணை உறுப்பு வந்து சிறுகுடல்.
இதில் முக்கியமான உறுப்பு வந்து கல்லீரல், லிவர்னு சொல்லுவோம். துணை உறுப்பு வந்து பித்தப்பை. அடுத்தது நீரில் வந்து முக்கியமான உறுப்பு வந்து சிறுநீரகம், துணை உறுப்பு வந்து சிறுநீர் பை. இதுதாங்க வந்து நம்ம கையில் இருக்கக்கூடிய 12 உறுப்பு. எப்பவுமே நம்ம நாடி பார்க்கும்போது மேலே இருக்கக்கூடிய உறுப்பு எல்லாமே துணை உறுப்பு, அதாவது தொட்டா தெரியக்கூடிய உறுப்பு எல்லாம் வந்து துணை உறுப்பு. அதே இது கீழே அழுத்தி பார்க்கும்போது முக்கியமான உறுப்பு வந்து நுரையீரல் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ இதில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வந்து முக்கியமான உறுப்புன்னு சொன்னால் இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது வந்து இன் உறுப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து யாங் உறுப்பு. இன் அப்படின்னா முக்கியமானது, யாங்னா துணை உறுப்புன்னு அர்த்தம். இது வந்து எல்லா உறுப்புக்குமே முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ நாம் வந்து இப்போ 2 சேனல் பார்த்துருக்குறோம். எது எது பார்த்துருக்குறோம்? காற்றும் நீரும் பார்த்துருக்குறோம். இந்த காற்றில் இருக்கக்கூடிய பஞ்சபூத புள்ளிகளும் நீரில் இருக்கக்கூடிய பஞ்சபூத புள்ளிகளையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ உதாரணத்துக்கு இந்த காற்றில் வந்து நம்ம நுரையீரல் பார்த்துருக்குறோம், பெருங்குடல் பார்த்துருக்குறோம். நீரில் வந்து கிட்னி பார்த்துருக்குறோம், யூரினரி பிளாடர் பார்த்துருக்குறோம். இதை ரெண்டு வச்சே நாம் இப்போ நாடி பார்த்து சிகிச்சை அளிக்கலாம், ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில். அப்போ நீங்கள் நாடி பார்க்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை தான் நாம் இன்றைக்கி சொல்லித்தர போகிறோம். முதல்ல அந்த நாடி இந்த இடத்துல அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். காற்று நாடியில் 2 இருக்குது, எல்ஐ இருக்குது, எல்யூ இருக்குது. நிலத்தில் எஸ்டி இருக்குது, எஸ்பி இருக்குது. நெருப்பில் டிடபிள்யூ இருக்குது, பெரிகார்டியம் இருக்குது. இப்போ இது எந்த இடத்துல நம்ம கையில் அமைஞ்சிருக்குது, எப்படி நம்ம நாடி பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நாடி பரிசோதனையில் நம்ம வந்து இப்போது எந்தெந்த இடத்துல நாடி அமைஞ்சிருக்குதுங்கிறத பார்க்கலாம். ஸோ நாடி பார்க்கும்போது அவங்களுடைய கையை பிடிக்கும்போது பாருங்கள், இந்த கையை வந்து இப்படி கோர்த்துக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதாவது இந்த பெருவிரல் சந்தில் நம்ம பெருவிரல் விட்டு லேசாக அப்படி டச் பண்ணிக்கிறீங்க. இதில் 3 இடத்துல நம்ம சொல்லியிருக்கிறோம், இந்த வலது கையில் 3 நாடின்னு சொல்லி. அது எங்கே இருக்குதுன்னா, இந்த மணிக்கட்டில் வருடுனீங்கன்னா லேசாக ஒரு எலும்பு ஒன்று துருத்திட்டு நிற்கும் பாருங்கள், லைட்டாக ஒரு மொட்டெலும்பு மாதிரி சின்னதாக இருக்கும். இந்த எலும்பில் சென்ட்ரல் இருக்குது ஒரு நாடி, மேலே ஒரு நாடி, கீழே ஒரு நாடி இருக்குது. ஸோ நம்ம வலது கையில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த சென்டர் நாடி தான் நம்ம எந்த இடத்துலன்னு சொல்லி நாம் வந்து பார்க்குறோம். அப்போ இந்த இந்த லைட்டாக பாருங்கள், ஒரு எலும்பு இருக்கும். இந்த எலும்பு நேரு உங்களுடைய நடுவிரலை வச்சுக்கணும்.
ஆள்காட்டி விரல் இந்த பக்கம் மோதிர விரல், இது ரெண்டும் தானாக உட்காந்துக்கும். அப்போ இதுதான் வந்து நம்மளுக்கு நாடியினுடைய அமைவிடம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நாடி இந்த மூட்டு, சின்ன மூட்டுக்கு நேரு நடுவிரல் வச்சுக்கிறீங்க. ஆள்காட்டி விரல் இந்த பக்கம், மோதிர விரல் இந்த பக்கம், அவ்வளோதான். இதுதான் வந்து 3 இடம். இந்த 3 இடத்துல தான் நம்ம வந்து நாடி பார்க்க போகிறோம். இந்த இடத்துல வந்து 3 நாடி வந்து மறைவாக இருக்குது. அது எப்படின்னா, இந்த பெருவிரலுடைய எலும்பு முடியக்கூடிய இடத்துல இருந்து இந்த டியூப் வந்து இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த டியூப் இருக்கக்கூடிய இடம். இது சென்ட்ரு. ஸோ இந்த இடத்துல ஒரு நாடி, இந்த இடத்துல ஒரு நாடி, இந்த இடத்துல ஒரு நாடி. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் அந்த நாடி முடிஞ்சிருது. இதில் சென்டர் நாடி வந்து இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல ஒரு நாடி, இந்த இடத்துல ஒரு நாடி, அவ்வளோதான். மொத்தம் ஒரு 3 நாடி. இது நீங்கள் டச் பண்ண உடனே முதல் நாடி இது வந்து காற்று நாடின்னு சொல்லியிருப்போம். இதில் மேலே தொட்ட உடனே தெரியறது வந்து பெருங்குடல், அதாவது துணை உறுப்பு. இந்த இடத்துல நாடி தெரியுது அப்படின்னா லைட்டாக ஒரு துடிப்பு தெரியும். நீங்கள் கரெக்டாக அந்த டியூப் மேலேயே வைக்கணும். டியூப் விட்டு நரம்புக்கோ இந்த பக்கம் எலும்பு மேலே வச்சிங்கன்னா தெரியாது. இந்த எலும்புக்கு உள்ளே பாருங்கள், லைட்டாக ஒரு டியூப் நல்லா நீளமாக அந்த அளவுக்கு தெரியும். இதில் முதல் நாடி காற்று நாடியில் ஃபஸ்ட்டு மேலே தெரியறது வந்து பெருங்குடல். ஓகே, இது தெரியுது. அடுத்தது நுரையீரல் எப்படி இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து பார்க்குறீங்க. இப்போ நுரையீரல் நாடி. ஓகே, இது ரெண்டும் நல்லா இருக்கு. அடுத்தது வந்து சென்டர் நாடி வந்து நிலம்னு சொல்லக்கூடிய மண்ணீரலும் இரைப்பையும் இருக்குது. இதில் மேலோட்டமாக தெரிகிறது வந்து இரைப்பை, அதாவது ஸ்டொமக்கு. ஓகே, இதை தொடுறீங்க, தொட்ட உடனே நாடி இருக்குது. ஓகே, உள்ளுக்குள்ளே வந்து மண்ணீரல் எப்படி இருக்குது, ஸ்ப்ளீன் வந்து எப்படி இருக்குன்னா லைட்டாக மறுபடியும் ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா அந்த நாடி தெரியும். ஓகே, இதுவும் நல்லா இருக்கு. அடுத்தது மூணாவது நாடி வந்து ட்ரிபிள் வார்மர் மேலே இருக்குது. தொட்ட உடனே இந்த ட்ரிபிள் வார்மர் மட்டும் இப்போ கொஞ்சம் குறைவாக தெரியுது. அடுத்தது பெரிகார்டியம் உள்ள அழுத்தும் போது ஓகே, இது நார்மலாக இருக்குது. அப்போ இந்த கையில் வந்து 2 நாடி நல்லா இருக்குது. இந்த ட்ரிபிள் வார்மர்னு சொல்லக்கூடிய முக்கூட்டுறுப்பு நாடி மட்டும் குறைவாக இருக்குது. ஓகே, அப்போ நாம் இதை வந்து சிகிச்சைக்காக எடுத்துக்கலாம். அடுத்தது இடது கை, இந்த பக்கம் வந்துடும், அப்படியே ஆஃப் பண்ணி. இப்போ அடுத்தது நம்ம இடது கையில் பார்க்குற, முதல்ல வலது கையில் 3 நாடி பார்த்தோம். இப்போ இடது கையில் அதேமாரி தான் பாருங்கள். கையை வந்து இப்படி கோர்த்து பிடிச்சிக்கணும். அப்போ தான் வந்து கை சேக்காகாமல் இருக்கும். நாடி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதுலேயே அப்படி தான் மேலே வருடி பார்க்குறீங்க, லைட்டாக ஒரு எலும்பு தெரியுது. இந்த எலும்பு தான் சென்ட்ரு நாடி. ஸோ அந்த இடத்துல நடு விரலை வச்சுக்கிறீங்க, ஆள்காட்டி விரல் மேலே, மோதிர விரல் கீழே, அவ்வளோதான். இந்த இடத்துல 3 நாடி இருக்குது.
இதையும் நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, கரெக்டாக அந்த டியூப் மேலே தான் கை வைக்கணும். நீங்கள் எலும்பு மேலே வச்சிங்கன்னா நாடி தெரியாது. இந்த டியூப் வந்து எந்த இடத்துலனா இந்த எலும்புக்கு ஒட்டுற மாதிரி கீழே, அதாவது ஓகே, இதை வந்து அந்த டியூப் வந்து அமையக்கூடிய இடம். இதில் சென்டர் நாடி வந்து இந்த இடத்துல இருக்குது. அடுத்த நாடி கீழ் நாடி இந்த இடத்துல இருக்குது. மேல் நாடி இந்த இடத்துல இருக்குது. ஓகே, இப்போ நாம் என்ன பண்ணுறோம், இந்த சென்டர் நாடியில் இருக்கக்கூடிய உறுப்பு வந்து பித்தப்பை, கல்லீரல் இருக்குது. இந்த விரல் வந்து இந்த ஆள்காட்டி விரலில் இந்த பகுதியில் நாடி பார்க்கணும். இப்படி செங்குத்தாக நாடி பார்க்கக்கூடாது. நாடி பார்க்கும்போது படுக்கு வாசல் தான் பார்க்கணும். அப்போ இந்த இடத்துல சென்டர் நாடி பார்க்குறோம் ஃபஸ்ட்டு. இது வந்து மரம்னு சொல்லக்கூடிய கல்லீரல், பித்தப்பை. அப்போ மேலோட்டமாக இருக்கிறது வந்து பித்தப்பை. இதை லைட்டாக டச் பண்ணுறீங்க. இப்போ பித்தப்பை நாடி வந்து நல்லா இருக்குது. அடுத்தது கீழே அழுத்தி பார்க்குறீங்க, இது வந்து கல்லீரல் நாடி, இதுவும் நார்மலாக இருக்குது. ஓகே, அப்போ மரம்னு சொல்லக்கூடிய கல்லீரல் பித்தப்பை நல்லா இருக்குது. அடுத்தது மேலே வந்து இருதயம் இருக்குது, இன்னொன்று சிறுகுடல். மேலோட்டமாக தெரிகிற நாடி வந்து சிறுகுடல். ஓகே, சிறுகுடல் நல்லா இருக்குது. அடுத்தது கொஞ்சம் அழுத்தி பார்க்குறீங்க, இது வந்து இருதயம். ஓகே, இருதய நாடியும் நல்லா இருக்கு. அடுத்தது கீழ் நாடி லேசாக தொடுறீங்க, இது வந்து மேலோட்டமாக இருக்கிற நாடி வந்து சிறுநீர் பை, இது கொஞ்சம் குறைவாக இருக்குது. உள்ள கிட்னி வந்து ஓகே, இது நல்லா இருக்கு. அப்போ சிறுநீர் பையில் வந்து சக்தி குறைவாக இருக்குதுங்கிறது இந்த கையில் நாம் தெரிஞ்சுக்கிறோம். இதான் வந்து மெத்தேடு. அந்த கையில் நாம் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அந்த முக்கூட்டுறுப்புன்னு சொல்லக்கூடிய நாடி குறைவாக இருந்துச்சு. இந்த இடது கையில் பார்த்தீங்கன்னா இந்த சிறுநீர் பைன்னு சொல்லக்கூடிய யூரினரி பிளாடர், இதனுடைய சக்தி வந்து குறைவாக இருக்குது. இப்போ நாம் இது ரெண்டுக்கு மட்டும் சிகிச்சை அளித்தா போதும். எது? ஒன்று முக்கூட்டுறுப்பு, இந்த கையில் வந்து சிறுநீர் பை. அப்போ இது ரெண்டையும் இணைக்கக்கூடிய புள்ளி எதுன்னு பார்த்து அந்த புள்ளி தொட்டிங்கன்னா இந்த நாடி வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அவங்களுக்கு என்ன தொந்தரவு சொன்னாங்களோ அந்த தொந்தரவு வந்து நார்மலாயிரும். இதாங்க வந்து நாடி பார்க்கக்கூடிய மெத்தேடு. நீங்கள் நாடி பார்க்கும்போது மட்டும் கையை வந்து இப்படி கோர்த்து பிடிச்சிக்கின்னு டைட்டாக பிடிக்காதீங்க, சும்மா லேசாக பிடிச்சிட்டு உங்களுடைய நடுவிரல் வந்து இந்த எலும்புனுடைய சென்டரில் வைக்கணும். இதான் ஃபஸ்ட்டு நாடி. ஆட்டோமேட்டிக்காக ரெண்டாவது நாடி அந்த ஆள்காட்டி விரல் அப்படியே உட்காந்துக்கும், மூணாவது நாடியும் மோதிர விரல் உட்காந்துக்கும். இவ்வளோதாங்க. நீங்கள் டியூப் மேலே கை வச்சிருக்கிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் கையை வச்சு பார்க்கும்போதே அந்த துடிப்பு நல்லா தெரியும். அந்த டியூப் மேலே இருந்தால் மட்டும்தான் இந்த நாடி வந்து இயக்கம் தெரியும். டியூப் விட்டு கீழேயோ இல்லை மேலேயோ தொட்டிங்க அப்படின்னா அங்கே நாடியே தெரியாது. அப்போ அந்த டியூப்பை வந்து முதல்ல நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும். அது எப்படின்னா இந்த மூட்டுக்கு கீழே அப்படியே நேராக லென்த்தான். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு வச்சு பாருங்கள். முதல்ல உங்களுடைய நடுவிரலை இந்த எலும்புக்கு கீழே வச்சிங்கனாவே தெரியும், டியூப் தெரியும், லைட்டாக துடிக்கும். ஸோ அதேமாரி அடுத்த விரல், அடுத்த விரல், இவ்வளோதாங்க. இந்த நாடி இந்த 3 இடத்துல தான் இருக்குது. இந்த 3 இடத்துலையும் இந்த கையில் 3 நாடி, அந்த கையில் 3 நாடி, 6 நாடி இருக்குது. இந்த 6 நாடிக்குள்ளே ஒவ்வொரு நாடிக்குள்ளேயும் 2 இருக்குது. அதாவது மேலே இருக்கிறது துணை உறுப்பு, உள்ள ஆழமாக இருக்கிறது வந்து முக்கியமான உறுப்பு. இவ்வளோதான் வந்து இதில் நம்ம நாடி பார்க்கக்கூடிய ஒரு முறை. இதை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம விரிவாக வந்து ஒவ்வொரு நாளும் இதை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.